அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஏசாயா பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தின் பின்பகுதி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் இருக்கின்றார். என்ன அற்புதம்! அவர் இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் இருக்கின்றார். பயந்துட்டீங்களா? அனாதி வானங்கள் கொள்ளாத தெய்வம் உன் மத்தியில் இருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து கொண்டிருந்தது. ஏராளமான உக்ரைன் வீரர்கள் செத்து போயிட்டாங்க. உக்ரைன் நாட்டின் அதிபர் அந்த காட்சியை பார்த்து கண்ணீர் விட்டார். படைகளை பார்த்து பேசினார். நான் உங்களோடு கூட இருப்பேன், தைரியமாய் போர் செய்யுங்கள் என்று சொன்னார். அந்த நாட்டின் அதிபர் கூட இருக்கும் பொழுது அவர்கள் தைரியத்தோடு போர் புரிந்தார்கள். ரஷ்ய படையை முன்னேறி சென்று வெற்றி வாகை சூட ஆரம்பித்தார்கள். கடவுள் ஒரு ராஜா, ஒரு தேசத்தின் அதிபதி கூட இருக்கும் பொழுது அவ்வளோ அவ்வளோ பெரிய தைரியம் அது இராணுவத்திற்கு வருகின்றது. ஆனால் உலகத்தெல்லாம் உண்டாக்கிய தெய்வம், உலகத்தெல்லாம் படைத்த தெய்வம் உங்களோடு கூட இருக்கின்றார். பயப்பட வேண்டாம், நீங்கள் கலங்க வேண்டாம். சங்கீதம் நாற்பத்தாறாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம், தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. உங்கள் வாழ்க்கையில தேவன் இருக்கும் பொழுது நீங்கள் அசைக்கப்பட மாட்டீர்கள், நீங்கள் தள்ளாட தள்ளாடி விட மாட்டீர்கள். உங்களை அவர் காப்பாற்றுவார், உங்களுக்கு அற்புதம் செய்வார். செப்பனியா மூணாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனம், கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். நடுவில் அவர் இருக்கும் பொழுது தீங்கு இல்லை, இனி தீங்கை காணாதிருப்பார். அவர் இல்லாத வரைக்கும் தீங்கு வந்திருக்கலாம், இனி தீங்கை காணாதிருப்பார், நீ அசைக்கப்பட மாட்டீர். மோசே வாழ்ந்த காலத்தில் தேவன் இப்படி சொன்னார். உபாகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன்னை தப்புவிக்கவும் உனக்கு உன் சத்துருக்களை உனக்கு முன்பாக ஒப்புக் கொடுக்கவும் அவர் உன் பாளையத்தில் உலாவிக் கொண்டிருக்கின்றார். அவர் உன் பாளையத்து பாளையத்தை விட்டு போகாதபடி பாளையத்தில் அசூசி காணப்பட வேண்டாம் என்று சொன்னார். ஆம், உங்கள் வாழ்க்கையில் அசூசி இருக்கும் பொழுது உங்களோடு இருக்க மாட்டார், என்னோடு இருக்க மாட்டார். ஆண்டவர் உங்களை ரட்சிப்பதற்காக, சத்துருக்களுக்கு முன்னின்று போர் செய்வதற்காக நம்மோடு அவர் இருக்கின்றார். நம்முடைய பாளையம் எப்போது சுத்தமாக இருக்க வேண்டும், நம்முடைய இடம் எப்போது சுத்தமாக இருக்க வேண்டும். அவர் பரிசுத்தமான தேவன். பாவிகள் மத்தியிலே உலாவ முடியாது. பாவி ரட்சிக்கத்தான் அவர் வந்தார். அதே நேரத்தில் நாம் பாவத்தோடு கூட இருக்கும்போது நம்மோடு இருக்க முடியாது. இந்த பாவங்களை மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்த வேண்டும். ஆம், இன்றைக்கு அந்த உக்ரைன் நாட்டின் அதிபர் தன் படைக்கு சொன்னபோது அந்த படை முன்னேறி சென்று யுத்தம் பண்ணினது போல ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கூட இருக்கிறேன், நீ பயப்படாத. ஒன்னே ஒன்று, உன் பாலை எப்போது சுத்தமாக இருக்கட்டும். நான் வந்து உனக்கு இருக்கிற தீங்கையெல்லாம் நீக்கி போடுவேன், நீ தள்ளாட மாட்டாய். நான் உன் சத்துருக்களுக்கு முன்பாக யுத்தம் பண்ணுவேன், நீ ரட்சிக்கும்படி உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒரே ஒரு வார்த்தை, உங்கள் வாழ்க்கை என் வாழ்க்கை சுத்தமாக இருக்கட்டும். இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்படுவோம். சுத்தமாக இருக்கும் பொழுது நம்மோடு அவர் இருப்பார். இருந்து நம்ம எல்லா தீங்குக்கு விலக்குவார், தள்ளாடாமல் பாதுகாப்பார். நம்முடைய சத்துருக்களுக்கு முன் நின்று எல்லாவற்றையும் யுத்தம் பண்ணி நம்மை காப்பாற்றுவார். அப்படி ஒரு காரியம் செய்வதற்காக ஒரு சிறு ஜபம் செய்யட்டும். இஸ்ரவேலின் பரிசுத்தர் நம் நடுவில் இருக்கிறார். ஆண்டவரே, என் நடுவில் இருங்கப்பா, எங்களை விட்டு போயிடாதீங்க, எங்களோடே தங்குங்க ஐயா. இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு தம்பி, ஒவ்வொரு தங்கச்சி, ஒவ்வொரு அம்மா, ஒவ்வொரு ஐயா கூட இருங்க, கூட இருங்க ஆண்டவரே. நீ பரிசுத்தர் அல்லவா, இந்த பாவத்தெல்லாம் மன்னித்து எங்க கூட இருங்க ராஜா. நீ இருந்தா நாங்கள் தள்ளாட மாட்டோம், நீர் இருந்தால் நாங்கள் தீங்கை காண மாட்டோம், நீர் இருந்தால் நாங்கள் ரட்சிக்கப்படுவோம். எங்கள் சத்துருக்களுக்கு நீரே யுத்தம் பண்ணுகிறீரப்பா. அற்புதம் செய்ய ஐயா, எங்களை வாழ வையும். கண்ணீர் நிறைந்த உலகத்தில் வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. ஐயா, ஒரு அற்புதம் செய்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்ய போவதற்காக லட்சம் கோடி நன்றி, நன்றி, நன்றி. அப்படியே செய்யும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you.